السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي هدانا لهذا، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له، فمن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تبارك وتعالى في محكم تنزيل وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. هو الذي خلقكم من نفس واحدة وجعل منها زوجها ليسكن إليها، فلما تغشاها حملت حملا خفيفا فمرت به، فلما أثقلت دعوا الله ربهما لئن آتيتنا صالحا لنكونن من الشاكرين. صدق الله العلي العظيم وصدق الرسول النبي الكريم، ونحن على ذلك من الشاكرين والشاهدين، والحمد لله رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني ويفقه قولي. ربي زدني علما وارزقني فهما. اللهم صل على سيدنا محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وبارك وسلم عليه. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சலாத்தும் சலாமும் கருணையும் ஈடேற்றமும் நமது நாயகம் நற்குணத்தின் தாயகம் நபிகளங்கள் பெருமானார் ரசூலே அக்ரம் தாஜ்தாரே மதீனா சர்வரே காயினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய தோழர்கள், சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக முமின்களான முஸ்லிம்களான நம் அனைவர் மீதும் இன்றும் என்றும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வின் பேரருளால் ரமலானுக்கு முந்திய ஷாபான் மாதத்திற்குள்ளாக நாம் பிரவேசித்திருக்கிறோம்.
ஷாபான் மாதம் பிறந்து இன்றைக்கு மூன்றாவது பிறை நாளிலே இருக்கிறோம். சந்திர கணக்கின்படி இது இஸ்லாமிய மாதங்களில் 8வது மாதம். ரமலான் மாதம் 9. அடுத்து ஷவ்வால், தில்காதா, தில்ஹிஜ்ஜா. தில்ஹிஜ்ஜாவோடு இஸ்லாமிய வருடம் முடிவுக்கு வரும். முஹர்ரம் மாதத்திலே மீண்டும் புதிய ஆண்டு பிறக்கும். இந்த ரமலான் என்று சொல்லப்படக்கூடிய 9வது மாதம் மாதங்களின் தாய் என்று சொல்லப்படும். எல்லா மாதங்களுக்கும் ஒரு தலைப்பு உள்ள மாதம், சிறப்பிற்குரிய மாதம். ரமலானில் உயிரோடு இருக்கிறதே பெரிய பாக்கியம். அப்ப அதுக்கு முந்தைய இந்த 8வது மாதம் ஷாபான் மாதத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்கு அடுத்தபடியாக இந்த ஷாபான் மாசத்தை தான் அதிகமா நோன்பு வச்சிருக்கிறார். அதனால நாம கேட்கப்பட்ட பொழுது, இது ரமலானுக்கு முந்திய மாதம், இந்த மாதத்தில் என் இறைவன் என்னை பார்க்கும் பொழுதெல்லாம் நான் நோம்பாளியா இருக்கணும்னு நாங்க ரசூல்லா. நமக்கு ரமலான் நோம்பே இங்க டீல்ல இருக்கு. ரமலான் மாசம் ஃபர்லான நோம்பே பார்த்துக்குருவோம், அப்புறம் பார்த்துக்குருவோம், அப்புறம் பார்த்துக்குருவோம். 55 வயசு வரைக்கும் வைக்கிறது இல்லை. 56 வயசுல மலக்குல் மௌத்து கூட்டு போயிடுவார். 55 வயசு வரைக்கும் அப்புறம் பார்த்துக்கிறோம் அப்புறம் பார்த்துக்கிறோம்னு வந்தாரு. 56 வயசுல யாரும் வந்துட்டா மலக்குல் மௌத்து வந்து கூட்டிட்டு போய் அடக்கம் பண்ணிட்டாங்க. அப்புறம் எப்ப நோன்பு வைக்கிறது? ஃபர்லான நோன்பு ஒரு நோன்பு கூட வைக்காமலேயே ஆயுள் முழுவதும் கழித்த ஜென்மங்கள் இருக்கு. எப்படிங்க? எனக்கு அல்சரு, எனக்கு தலைவலி, எனக்கு காய்ச்ச. ஆனா பாருங்க, துனியாவுடைய விஷயத்துக்கு ரேஷன்ல ஏதாவது கொடுக்குறான். ஒண்ணுமில்லை, இப்ப சமீபத்துல ரேஷன்ல ஒரு தொகை கொடுத்தாங்க. அல்சரு, தலைவலி, காய்ச்சல் எல்லாம் போயிருச்சு, பறந்துருச்சு. நீ காசு வாங்கிட்டியா? எவ்வளவு நேரம் வேணா நிக்கலாம், எவ்வளவு நேரம் வேணா. அற்ப காசுக்காக வேண்டி தன்னுடைய உடல் பொருள் அத்தனையும் இழக்கிற மனுஷன் அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்கு ஒரு 12 மணி நேரம் நோன்பு வைக்கிறதுக்கு தயார் இல்லை. 60 வருஷம் 70 வருஷம் வாழ்ந்து ஒரு நாள் கூட ஃபர்லான நோன்பே வைக்கல அப்படின்னு சொல்ற ஆள்லாம் இருக்கு. இங்க இருக்கா என்னன்னு தெரியல. சில ஊர்கள்ல இருக்கு. பூமிக்கு மேல பாரமாக, பூமிக்கு பாரமா திரியிற ஆளுகள்லாம் இருக்கு. 55 60 வருஷம் வாழ்ந்திருப்பான், ஆனா ஒரு நோன்பு கூட வச்சிருக்க மாட்டான். சொல்லுவாங்க, தூக்கி திம்சு கத்த திம்சு இருக்கு இல்லையா, அந்த தரை போடும் போது தூக்கி குத்துவாங்க. அது தூக்கி குத்துனோம்னா தரை சமமாயிரும். கல்லுகள்லாம் போட்டு வச்சுட்டு அது தூக்கி குத்துனா என்ன செய்யும்? தரை சமமாயிரும். அப்படி இருப்பான் ஆளு. 80 கிலோ 110 கிலோ இருப்பான். ஆனா வாழ்நாள் பூரா ஒரு நோன்பு வச்சிருக்க மாட்டான். அப்ப இவனை அல்லாஹ் பொருந்திக்கிறவானா பொருந்த மாட்டானா? ஒவ்வொரு வருஷமும் ரமலான் மாசம் வந்துட்டு ரமலான் மாசம் முடியும் போது மனுஷன் ஒரு உறுதி எடுப்பானா. எப்படி சொல்லுவான்? இந்த மாசம் ரமலான்ல நான் சரியா அமல் செய்யல, இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம், இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் ரமலான் மாசம் நான் பொழைச்சிருந்தேன்னா இதை விட அதிகமா நோன்பு வச்சேன். ஏண்டா கொடுத்த ரமலான்ல நீ அமல் செஞ்சு கிழிக்கல, அடுத்த நோம்புல என்ன பண்ண போறா? மனுஷன் சும்மா இது ஏமாத்துறதுக்காக சொல்றது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் நோன்பு வைக்கிறேன், அடுத்த வருஷம் இதை விட அதிகமா அமல் செய்யறேன். இந்த வருஷமே ஒண்ணுமே செய்யல, அடுத்த ரமலான்ல என்ன செய்யறது? அப்ப அல்லாஹு தாலா இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றான். மனுஷன் நிறைய வாக்கு கொடுக்குறான், பொய்யான வாக்குறுதி. இன்ஷா அல்லாஹ் அப்புறம் செய்வோம், இன்ஷா அல்லாஹ் அப்புறம் செய்வோம், அடுத்த மாசத்துல இருந்து 5 வக்து தொழுதுருவேன். இது மனுஷனுடைய பொய்யான வாக்குறுதிகள்ல ஒண்ணு. அடுத்த மாசத்துல இருந்து 5 வேளை தொழுதுருவேன்பா. இந்த மாசமாவது ஒரு வக்து வந்திருப்பான், அடுத்த மாசம் எதுவுமே இல்லை, இன்னால் இல்ல. ஆனா வாக்கு கொடுக்கறதுல மனுஷனை மாதிரி பொய்யான வாக்கு கொடுக்கறதுல யாருமே இருக்க முடியாது. இன்ஷா அல்லாஹ் ஜி அடுத்த ஜும்மால இருந்து பாருங்க, நான் ஒரு வக்து விடாம வந்துருவேம்மா. ஜும்மாவுக்கே காணாம், மாத்தா போயிருவான், ஜும்மாவுக்கே வர மாட்டான். அப்ப அல்லாஹ் இங்க வந்து பொய்யான வாக்கு கொடுக்கிறவனை பத்தி இங்க விமர்சனம் பண்றான் பாருங்க. அதாவது நான் அடுத்த நோம்புல நோன்பு வைக்கிறேன்னு சொல்லி போன மாசம் வச்ச போன நோம்புல சொன்னாங்கல்ல, அவங்க எல்லாம் இந்த நோம்புல நோன்பு வைக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறாங்களா? என்ன செய்யணும்? நோம்பு நெருங்கிருச்சு, இன்னும் 28 நாள் 26 நாள் தான் இருக்கு. உடல் ரீதியாக மன ரீதியாக நான் நோன்பு வைக்கிறதுக்கு என்னைய தயார்படுத்திட்டேன்னா இல்லையா? ஒவ்வொருத்தரும் தனிப்பட முறையில கேள்வி கேட்க வேண்டியது. உடல் ரீதியாக மன ரீதியாக ரமலானை எதிர்கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேனா இல்லையா? ஒரு சீசனுங்க, ஒரு சீசன்ல ஒரு பொருள் வியாபாரம். உதாரணத்துக்கு வச்சுக்கிறோம், இந்த இப்ப முடிஞ்சிச்ச இந்த சீசன்ல கரும்பு வியாபாரம் பண்ணணும். இந்த சீசன்ல கரும்பு வித்தா காசு பார்க்கலாம் அப்படின்னு தெரியும். அப்ப இந்த குறிப்பிட்ட நாள்களுக்குள்ளாக முடிந்து போகக்கூடிய இந்த வியாபாரத்திற்கு மனுஷன் எவ்வளவு முயற்சி பண்றான்? அங்க வாங்குறான், இங்க வாங்குறான், இதை விட லாபம் குறைச்சி லாபம் கூட வேணும், என்ன செய்யணும், கொள்முதல் குறைச்சிருக்கணும், லாபம் கூட வேணும். வாங்கி அடுக்கி வைக்கிறான். கடைசியில வியாபார லாபமா நஷ்டமா முடிவு செய்யறது அல்ல, முடிவு செய்யறது அல்ல. 50 பேர் வாங்கி வைப்பான் கரும்பு, 49 பேர் ஃபெயிலியரா போயிடுவான். ஒருத்தனுக்கு வெற்றி கிடைக்கும், லாபம் கிடைக்கும். எல்லாருமே சொல்லிக்கிடுவான், என்ன சொல்லி, எல்லாரும் தாங்க வாங்கினா நஷ்டமா போச்சு, உனக்கு எவ்வளோயா 20, உனக்கு எவ்வளவு 30, உனக்கு எவ்வளவு 50, அங்கே ஒருத்தனுக்கு 2 லட்சம் நஷ்டமா போச்சியா, அதுக்கு நான் பரவாயில்ல.
இதுவெல்லாம் மனிதனுடைய தப்பு கணக்கு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கால்குலேஷனே தப்பா போயிடும். அல்லாட்ட இருக்கு கணக்கு, நான் அதை பண்ணி இதை பண்ணி காசு பார்த்துருவேன், கடைசியில கவுந்து எடுத்து படுத்துருவான். கடைசியில இந்த சீசன்ல இந்த வியாபாரம் பண்ணலாம்னு சொல்லி ஒரு முடிவு நாம செய்யும் போது அது சரியான நீயத்தோடு அல்லாஹ் மீது தவக்குல் வைத்து, அல்லாஹ் மீது தவக்குல் வைத்து நீயத்து வச்சு அமல் செஞ்சுட்டு இவன் செஞ்சான்னா அந்த அமல்ல வெற்றி கிடைக்கும். நான் திறமசாலி, ஏன் சாமர்த்தியம் அப்படின்னு வியாபாரத்துல இறங்குனா என்ன ஆயிரும்? நஷ்டமாயிரும். அல்லாஹ் அதுல பறக்க செய்ய மாட்டான். தரித்திரி என்ன வரும்? கடனுக்கு மேல கடன், முசீபத்துக்கு மேல முசீபத்தும் வந்துடும். அப்ப எந்த ஒரு அமலாக இருந்தாலும் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கணும். அல்லாஹ் எனக்கு லாபத்தை தருவான், அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் எனக்கு இன்னும் ஒண்ணும் செய்யணும். மருந்து சாப்பிடும் போது சொல்றோம்ல, மருந்து சாப்பிடும் போது எப்படி இந்த மருந்தை கொண்டு எனக்கு ஆரோக்கியம் இருக்கா இல்லையா தெரியாது. அல்லாஹ் நினைச்சா இந்த மருந்துல என்ன வாழ வைக்கலாம், அல்லாஹ் நினைச்சா இதே மருந்துல என்னை மௌத்தாக்கலாம். அல்லாஹ்ட்ட துவா செய்யணும், யா அல்லாஹ் எனக்கு இந்த வியாதி, இந்த மருந்து சாப்பிடுகிறேன், நீ நினைத்தால் எனக்கு நலவை தா, நீ நினைத்தால் மௌத்தாக்கு. ஆனா என்ன ஹயாத்தா இருந்தாலும் மௌத்தா இருந்தாலும் உனக்கு பொருத்தம் இல்லாத வாழ்க்கையோ மரணத்தையோ தந்துராதன்னு துவா செய்யணுமா? அப்படியா செய்யறான்? ஒரு நோவால்ஜின் குடுறா நல்லா போயிரும். எங்க நம்பிக்கை வைக்கிறது? மாத்திரை மேல வச்ச நம்பிக்கை வச்சா அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்? அந்த மாத்திரையில சில நேரம் வெற்றி, சில நேரம் தோல்வி. அப்ப ஒரு சின்ன மருந்துல கூட இவ்வாறு நமக்கு தவக்குள் நம்பிக்கை ஏற்படுத்துகிறது மார்க்கம். அப்ப வாக்கு கொடுத்துட்டு மாறு செய்யறது அல்லாஹ் இங்க சொல்றான் பாருங்க. ஹுவல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வஜஅல மின்ஹா ஸௌஜஹா லியஸ்கன இலைஹா. அல்லாஹ்ட்ட மனுஷன் துவா செய்யறான். எப்ப துவா செய்யறான்? நான் கல்யாணம் முடிச்சிட்டேன், கல்யாணம் முடிச்சுட்டா பிள்ளை பிறக்கும்னு எல்லாரும் சொல்றாங்க, ஆனா எனக்கு இது வரைக்கும் பிள்ளை இல்லை. கணவனும் மனைவியும் அல்லாட்ட முறையிடுறாங்க, யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுக்கு நீ சந்ததியை கொடுத்தால், எங்களுக்கு நீ சந்ததியை கொடுத்தால் நாங்கள் இருவரும் உனக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்போம் அப்படின்னு கணவனும் மனைவி அல்லாட்ட அழுது கேட்கிறாங்க. கல்யாணம் முடிச்சு 5 வருஷம் 10 வருஷம் ஆயிடுச்சு, பிள்ளை இல்ல, எங்களுக்கு ஒரு பிள்ளையை நீ தந்தால் லைன் ஷக்கர்தும், நான் உங்களுக்கு நன்றி செலுத்துவேன்னு சொல்றேன். அல்லாஹ் எப்பவுமே தன்னுடைய அடியான் சொல்றதை ஏத்துக்கிடுவான். உடனே அல்லாஹ் என்ன செஞ்சா? சந்ததியை கொடுத்துட்டான். ஃபலம்மா ஆதாஹுமா சாலிஹன் ஜஅலா லஹு ஷுரகா. அவர்களுக்கு குழந்தை கொடுக்கப்பட்டவுடன் என்ன செஞ்சிட்டாங்க? அல்லாஹ் பக்கமே திரும்பல.
முதல்ல என்ன சொன்னா, எங்களுக்கு ஒரு குழந்தையை கொடுத்தால் நாங்கள் நன்றி உள்ள தம்பதிகளாக, கணவன் மனைவியாக, தாயும் தந்தையுமாக, என் குழந்தையை நீ கொடுத்துட்டேன்னா நன்றி உள்ளவனா இருப்பேன்னு சொன்னான். அல்லாஹ் குழந்தைய கொடுத்துட்டான். அந்த பக்கமே திரும்பி பார்க்கல, புள்ளதான் வந்துருச்சுல. சில ஸ்டூடெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா பரீட்சையில வருஷம் பூரா தொலை வர மாட்டான், பரீட்சை அன்னைக்கு ஃபஜ்ருக்கு வந்துருவாங்க. பரீட்சை அன்னைக்கு ஃபஜ்ருக்கு வந்துருவான். ஒரு ஊர்ல நான் பார்த்தேன், மெம்பர் படி ஃபுல்லா பென்சில் பாக்ஸ், மெம்பர் படி ஃபுல்லா பேனா, பென்சிலு, பேப்பர் கீப்பர் எல்லாம் வச்சிருக்காங்க. என்னடான்னு கேட்டா, இன்னைக்கு பரீட்சை, ஃபஜ்ர் தொழுந்துட்டு துவா செஞ்சுட்டு போனோம்னா. அப்ப பரீட்சை என்னைக்கு வந்த இந்த ஃபஜ்ர் தொழுகை நீ என்ன செஞ்சிருக்கனே, வாழ்நாள் பூரா வந்திருக்கணும். வருஷம் பூரா வந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு எழுத போற பரீட்சையில அல்லாஹ் வெற்றியை தந்திருப்பான். பரீட்சை அன்னைக்கு வந்து அல்லா அல்லா சுபான்னு முட்டி மோதி 3 ரக்கா தொழுதுட்டு போய் அல்லா பாஸ் ஆயிருவான். அவன் என்ன கிறுக்கனாங்க? அவன் என்ன கிறுக்கனா? அதுக்கு அவனை படைச்சு வச்சிருக்கான். கை கால் சலாமத்தா கொடுத்து, வேலை வேலைக்கு சோறு உருண்டை உருண்டையா கொடுத்து, கல்லுக்கெல்லாம் வாழ வச்சிருக்கானே. அப்ப பரீட்சை அன்னைக்கு மட்டும் முட்டி மோதி தொழுதுட்டு, இந்த மாதிரிதான் மனுஷன். எனக்கு நீ பிள்ளைய கொடு நான் தொழுகிறேன்னு சொல்லுவான். நான் குரான் நல்லா சொல்றான், எனக்கு பிள்ளைய கொடு நான் தொழுகிறேன்னு சொல்லிட்டு பிள்ளைய கொடுத்த அப்புறம் அவன் பக்கமே திரும்புறது இல்லை. அதே மாதிரி அடுத்த ஒரு வசனம் சொல்றான் பாருங்க, செல்வமே இல்லை, அதாவது வறுமையிலே இருக்கான், பக்கீர் சவாவே இருக்கான், எல்லாரும் நல்லா இருக்காங்க. அல்லாட்ட துவா செய்யறான், யா அல்லாஹ் எனக்கு செல்வத்தை கொடுத்தால் நான் உன்னுடைய பாதையில செலவு செய்யறேன். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், எனக்கு நீ பணம் காசை கொடுத்தீன்னா உன் பாதையிலே செலவழிப்பேன். அல்லாஹ் கொஞ்சம் கரண்டை காட்டினான், பணம் காசை கொடுத்தான். இவன் என்ன பண்ணிட்டான், வந்த காசை மூட்டை கட்டி போட்டான், கஞ்சனா போயிட்டான். சொல்றான், உலோபித்தனம் செய்தான், காசை செலவழிக்க கஞ்சத்தனம் செய்தான், இவன் நன்றி கெட்டவனா போயிட்டான். அப்ப அல்லாஹ் இடத்துல வாக்கு கேட்கறது, பிள்ளை இல்லைன்னா பிள்ளைய கொடு நான் உனக்கு நன்றி செலுத்துறேன், பணம் காசு இல்லைன்னா பணம் காசை கொடு நான் உனக்கு நன்றி செலுத்துறேன். எல்லாம் வாங்குற வரைக்கும் தான். வாங்கின அப்புறம் அல்லாஹ் பக்கம் திரும்பி பாக்குறது இல்லை. இதே மாதிரி போன ரமலானில் நான் அடுத்த வருடம் ரமலானில் அமல் செய்வேன்னு சொன்னவங்க இந்த வருஷம் ரமலானுக்கு தயாரா இருக்கிறாங்களா? நல்லா கேட்கிறான். நம்ம எல்லாருமே போன நோம்புல செஞ்சிருப்போம், இன்ஷா அல்லாஹ் அடுத்த நோம்புல 31 நோம்பு வைப்பேம்மா. எத்தனை நோம்பு இருக்கிறதே 30 தான். அதுல 4 வருஷம் 29 தான் வரும், ஒண்ணுதான் 30. இஸ்லாமிய சரியத்து கணக்குப்படி 4 வருஷத்துக்கு 29 நோம்பு தான் வரும், ஒரு வருஷம் தான் 30 வரும். இவன் ரொம்ப வாக்கு கொடுக்கறதுல மன்னன் இல்ல, அடுத்த நோம்புல பொழைச்சிருந்தேன்னு 31 நோம்பு வைக்கிறேம்மா. இப்ப என்ன ரெடி பண்ணியிருக்கோம் ஒவ்வொருத்தரும் யோசிச்சு பாருங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம்முடைய வாக்குகளை நிறைவேற்றக்கூடிய மக்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு.